ஹலோ சப்ஸ்கிரைபர்ஸ், நான் உங்கள் Bye Bye See U. அந்த வியூஸ்லாம் பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி வியூஸ் நிறையா நான் எடுத்திருக்கேன். எல்லாமே இந்த வீடியோவில் நான் ஃபுல்லாக காமிக்கிறேன் பாருங்கள்.
ஹாய் காய்ஸ், நம்ம பசங்களை கூட்டுக்கிட்டு வந்து ஆற்றுக்கு மீன் பிடிக்க போகிறோம். என்ன மீன், என்ன ஆறு இது? தென்பெண்ணையா? தென்பெண்ணை ரிவருக்கு போயிட்டு இருக்கோம்.
ஸோ நான் உங்கள் Bye Bye See U. மறக்காம என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராமில் பார்க்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க.
காலை எத்தனை மீன் பிடிச்சேன்?
14.
14ஆ? ஜல்தனா வறு சாப்பிட்டியா?
9 மீன் 10 மீன் தான் இருக்குது.
14 நம்ம நீ வேணா கொட்டி எண்ணி பாரு.
கொட்டி எண்ணி பாரு. வாவ், பெரிய ஏரி. ஏரி தானே மச்சான் இது?
அள்ளி
அள்ளிலாம் பெரிய மச்சான்.
பெருசிக்கிறேன்.
உள்ள இறங்கிட போற போயிட்டு.
இல்லை, நான் பெருசிக்கிறேன்.
செம்மையா இருக்கு.
இந்த பக்கம் எடுத்துட்டு போயிடு.
எங்க அண்ணன் எண்ணி.
அப்ப எண்ணி பாப்பா.
உன் பேர் என்னடா?
வெற்றி மாறன்.
வெற்றி மாறன். மச்சான் நல்லா இருக்கு மச்சான், அந்த ஊரு அட்மாஸ்பியர் நல்லா இருக்கு.
ஆனா
நல்லா இருக்குடா புழுவே நிறைய இருக்கு போல.
காலைல சமத ஐடியா.
செம்ம பெருசா இருந்துச்சா காலைல?
புழு புழு.
வா எடுக்கலாம் வா.
கோயில ஒரு போட்டோ எடுத்து வச்சுங்கன்னா.
கோயில ஒரு போட்டோ. உங்க ஊர் கோட்டை, உங்க ஊர் கோயிலா? ஏய் வரண்டா வரண்டா, சேனல்ல வரண்டா.
இன்னும் நான் பேர் அரவிந்த்.
அரவிந்தா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுது. என்னடா இங்கதான் காலைல கூட்டு வாங்குறீங்களா?
ஆஹா, அங்க.
எங்க?
ஆட்டுக்கு பக்கத்துல.
ம் ம், ம்.
நான் என்ன பண்ண, அது மேல உச்சா விட்டுட்டேன். போய் வந்துட்டேன். காலு நறுக்குது கட்டி.
கடிச்சிச்சா? ஸோ புழு இருந்தால் தான் வந்து மீன் பிடிக்க முடியும். ஸோ புழு பிடிச்சிக்கலாம்.
டப்பா எடுக்கணும்டா. டப்பா கையில டப்பா.
சின்ன டப்பால போடுங்கடா. ஆமாச்சி, welcome to fishing today, fun fishing. பெரிய பெரிய மீன் பிடிக்கணும். பிடிச்சி அண்ணன் கொடுக்கணும், ஓகேவா? எத்தனை மீன் எங்களுக்கு தருவீங்க? எத்தனை மீன் தருவீங்க?
புடிச்சா எல்லாத்தையும் தரோம்.
எல்லாத்தையுமே வா. ஓகே.
பிடிச்சா எல்லாத்தையும் தரேன்.
இன்னைக்கு நைட்டு எல்லாம் குழம்பு தான்.
அதிகமா மூணு வந்துருக்கும் அப்பனா.
உன் பேர் என்னடா?
என் பேரா?
ஆ.
திவான்.
திவான். உன் பேர்ரா?
வெற்றி மாறன்.
ஏய் வெற்றி மாறன்.
இவன் வேற ஒரு இது இந்த பேர் வச்சிருக்கான் எம்ஆர்எஃப் திவான்னு.
எம்ஆர்எஃப் திவானா?
எம்ஆர்எஃப்.
அது என்ன எம்ஆர்எஃப்? எம் யாருக்கு அப்படின்னு சொல்லு.
எம் திவானே.
அது இல்ல என் பேரு டான் திவான்.
ஆ டான் திவானா?
அதான் போட்டு வச்சிருக்கேன்.
திவான்ற பேரு டெரரா தான்டா இருக்கு. அதெல்லாம் டான் திவான்.
அதான் அதுதான் ஐடிலாம் போட்டு வச்சிருக்கேன்.
அப்படியா?
Idea என்ன
okay okay. என்ன ஐடி? இன்ஸ்டா ஐடி சொல்லு.
Instagram ID, free fire ID,
Insta idea?
என்னங்கடா உங்க வயசுல செல்லே தெரியாதுடா.
Insta idea உனக்குடா?
Instagram ஐடிலாம் வச்சிருக்கானுங்க பாய்ஸ், பாத்துங்க.
இதான் வேற உனக்கு
free fire ID,
Free Fire idea
Free Fire idea.
PUBG அதெல்லாம் எடுத்து விளையாடுங்க. புரியுமா?
பாய்ஸ்? அப்ப நிறைய மீன் பிடிக்க முடியுமா? ம் ம்
ம் பிடிக்கலாம் பிடிக்கலாம்.
ஆனா கூப்பிட்டுதான்.
அது ஒரு குட்டை,
புரியல. குட்டையா?
ம்
வா சும்மா ட்ரை பண்ணுவா. ஏன் ஆத்துக்கு போய் பிடிக்கலாம்? வாங்க ஆத்துக்கு போலாம்.
அதான் அங்கதான் போகணும்.
அதான் ஆத்துக்கு தான்.
ஆத்துல ஒரு சின்ன குட்டை, தண்ணி நின்றுச்சலாம்.
செம தண்ணி வெள்ளமே வந்துது.
உங்க ஊர்ல வெள்ளம் வந்துச்சா?
வந்துச்சு. அங்க ஒரு மோடு மாரி போட்டிருப்பாங்க.
ஆ ஆ
அங்க அந்த மோடை தொட்டுன்னு போனுச்சு.
வர்றா.
அப்புறமா குறைய குறைய அதுக்கப்புறம் ஜனங்களாம் அதிகமான வர்றா திவானு.
சரி போலாம் வா, போதும் வாடா.
ஹாய் கைஸ், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக்
பைக் போட்டு
லைக்கா? லைக் பண்ண சொல்றாங்க பசங்க, மறக்காம லைக் பண்றேங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் முக்கியம். ஹலோ மக்களே, டுடே என்ன ஒரு மச்சான் இது?
நான் எப்படி போட்டு போறேன் பாரு.
பண்ருட்டி பைத்தம்பாடியா? விழுப்புரமா? அந்த ஊர் என்னது? பேரங்கியூரா? ஆமா ஆமா. ஏ ஆமா மச்சான், விழுப்புரமே கூட்டு வந்துட போறேன் என்ன? ஏண்டா பண்ருட்டில இருந்து விழுப்புரம் கூட்டு வந்துடா பைக்ல. So today guys we are getting fish. மீன் தான் பிடிக்க போறோம் பசங்களோட. மறக்காம வீடியோ பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இதற்கிடையில பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஃபன்னியான சம்பவம் நடந்துச்சு.
போட்டு பாரு தெரியும்.
என்னங்கடா குட்டைன்னு சொல்லிட்டு தம்மா தோண்டு கால்வாய். டேய் இதுல மீன் இருக்கா?
இருக்கு இருக்கு.
ஸோ முதல் முறையா வந்து தம்பி தூண்டில போட போறாரு. போடுங்கப்பா. காலைல எத்தனை மணிடா பிடிச்சிங்க? டேய் மழையில, அதாவது வெயில் அடிச்சா மீன் வெளில வராதாமே, அப்படியா? அப்படிலாம் இல்லையா? சும்மாவா?
வெயில் அடித்தாலும் மீன் பிடிக்க முடியுமா பசங்க சொன்ன கருத்து. ஸோ அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஷேர் பண்ணுறாங்க.
போட்டாச்சு. மீன் எதுவும் வந்து கடிக்கிற மாதிரி தெரியலையே. ஏய் போட்டது குறிக்குதுடா. ஏய் எனக்கு உயிரோட வேண்டாம், நான் எடுத்துட்டு போறதுக்கு. குட்டையில விட்டு வளர்க்க போறோம். ஆமா ஆமா மச்சான், குட்டையில மாட்டு பண்ணல.
நாங்களும் சுற்றி சுற்றி மீன் பிடிச்சோம். கடைசியில் வந்து ஒரு இந்த குட்டையில் வந்து
போடா.
போடு
ஒரு 2 மீன் தான் பிடிக்க முடிஞ்சது. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. மீன் பிடிக்கணும்னா அதுக்கு வந்து தனியாக திறமையெல்லாம் தேவையில்ல, பொறுமை தான் முக்கியம். பொறுமை தான் மீன் பிடிக்க முடியும். ஸோ லைஃப்பில்
போட்டு எட்டும்.
கைஸ் ஒரு மீன் பிடிச்சாச்சு. இது எப்படி கேட்டுருது? ஓ பாவம்டா.
பிடிச்சாச்சு. ஓ தண்ணி விட்டுறாமா? ஏய் என்னடா மீன் வேணுமா? இது இது எப்ப நான் இது பண்றது?
என்னது அவரு வர
கவர்ல போடுறது. என்னடா இருக்காடா?
தூக்குனா
புழு இது கொஞ்சம்
காத்துல
காத்துல வேற பறக்குது. என்ன ஒண்ணு?
வாவ், தம்பியோட தூண்டில கரெக்டாக ஒரு மீன் மாட்டு இருக்கு. வாவ், சின்ன மீன் நினைக்கிறேன். ஆமா, சின்னதா 2 மீன் தான் அந்த குட்டையில பிடிக்க முடியும், சின்னதா.
ஆனா என் ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா, இந்த குட்டி அதிகமா கூட போட்டாரு.
ஸோ பாவம் பாவம் தம்பி தான் ரொம்ப நேரமா நாங்களும் அந்த தூண்டில் போட்டு பிடிச்சி பார்த்தோம். இந்த குட்டையில அவ்வளோவா கிடைக்கிற மாதிரி தெரியல. ஸோ வேற
ஏய் புழு
என்ன கேட்டா
குட்டையை ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு கேட்டோம்.
சாட்டிச்சுடா, புழு சாட்டிச்சு மச்சான்.
அவனுங்க ஒரு இடத்துக்கு கூட்டி போனாங்க, அங்கேயும் மீன் பிடிக்க முடியல. ஆனால் இங்கேயுமே ஒரு 2 மீன் தான் பிடிக்க முடிஞ்சது. அதிகப்படியான மீன்லாம் எதுவும் பிடிக்க முடியல. ஸோ ரொம்ப நேரம் வெயிட் பண்ணது தான் வந்து கால தாமதமாச்சு. ஸோ பாருங்க, ஆனாலும் மீன் பிடிக்க வந்து ரொம்ப ஜாலியாக தாங்க இருக்குங்க. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு புழுவை கடிக்கும் போது இழுக்கணும். அப்புறமா தான் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மீன் பிடிக்கிறது மட்டும். ஸோ ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வைக்கணும் நம்மள. ஸோ இந்த வெயில் டைமில் சொன்னால், வெயில் டைமில் வந்து மீன் அதிகமாக கிடைக்காதுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஆனால் வந்து நார்மலான வெயில் இல்லாதப்ப நிறைய மீன் பிடிக்கலாம். அதுவும் அந்த ஆற்றுல மீன் பிடிக்கிறது ரொம்ப சிரமமான செயல். எந்த இடத்துல மீன் இருக்குன்னு இதுக்கு நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. இது குட்டன்றதால நாங்கள் உட்காந்துட்டு ட்ரை பண்ணுறோம் சும்மா. அப்பயுமே ஒரு 2 மீன் தான் பிடிக்க முடியுது. அதிகப்படியான மீன் எதுவும் பிடிக்க முடியல. ஸோ எங்களோட வந்த வெற்றிமாறன் அண்ட் திவான் அவர்கள் தான் வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அவங்களோட தூண்டியை வச்சு தான் மீன் போட்டு பிடிச்சிட்டு இருக்கோம், ஃபன் பண்ணிட்டு இருக்கோம். மறக்காம பாருங்க ஃபுல்லா வீடியோவையும். அட போங்கடா, எவ்வளோ நேரம் நிற்கிறது நம்ம. டேய் எப்படா மாட்டுமா மாட்டாதாடா சொல்றான். மாட்டுற மாதிரி தான் இருக்கு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒன்று மாட்ட போகுது நம்மளுக்கு. ஒரு மீன் பிடிச்சா ஒரு சப்ஸ்கிரைபர். வாடா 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 வாடா, வாங்கி கடா, வாயில பீடா போட்டு கடா, போடா போடா பொழிச்சு போடா. ஏய் ரைட்டா, என்னடா இழுக்கிற மாதிரி தெரியுது.
இருக்குதான்
இருக்குதான் கொதிக்குதானா தெரியல.
கடைனா
லாஸ்ட் ஒன் இது மட்டும்.
மாட்டுச்சுன்னா அசிங்கம் போவாங்க. ஆனா
பச்சை தக்கலானா? பச்சை தக்கலானா இருக்காடா அங்க? சாப்பிடலாம்டா பச்சை தக்கலாம். இப்பயே சாப்பிடக்கூடாது. மாட்டிச்சிரா ஒண்ணு. இரா இரா இரா, இன்னும் இருக்கல.
நான் உன்னை நம்பிதான் வரேன்.
எடுத்துடாடா.
முதல்ல கீதம் வந்துருச்சுன்னா எனக்கு தெரியாது.
முதல்ல முதல்ல வருங்க இருக்காடா?
வரும் வரும், சொல்ல முடியாது.
சொல்ல முடியாதா? என்னங்கடா டேய், முதல்ல இருக்கிற இடத்துல மீனை பிடிக்க வைக்கிறீங்க இங்கிட்டு போயிட்டு.
நாங்களாம் இங்க வரவே மாட்டோம்.
ஏன் விட மாட்டாங்களா வீட்டுல?
அந்த வாட்டி காவனூர் ஆத்துக்கே போயிட்டோம்.
எந்த சைடு? காவனூரா? ஆ.
அறையில இருந்து நிக்கிறோம்.
ம்.
நானே விமலே நிக்கிறோம்.
ஆ. ஆ.
வேற போகும்போது அம்மா வந்துச்சு.
உங்க மம்மி பாத்துட்டாங்களா? என்ன அப்புறம் அடிச்சாங்களா? என்ன பண்ணாங்க?
ஊட்டிக்கிட்டு போனாங்க.
கூட்டு போயிட்டாங்களா அடிச்சு?
இதான் பாதி இடம்.
திவான், என்ன மீனை தண்ணி போடுறா, செத்துற போதுடா. பாவண்டா தண்ணி, சீ மீன்.
என்ன பாவமா? அப்புறம் காலைக்கு ஒரு நாம.
ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கிறது வந்து ரொம்ப ஜாலியாக போயிடுது. இந்த வந்து அது காரணம் வந்து இந்த ரெண்டு பசங்க தான், குட்டி பசங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிகள் சொல்லிப்போம் நம்ம டீம் சார்பாக. ஸோ மறக்காமல் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. ஸோ நிறைய வீடியோ அப்போ தான் போட முடியும் என்னால். ஸோ எப்படி வந்து வியூஸ் போகுது, எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா நெக்ஸ்ட் நம்ம வீடியோ போட்டுட்டே இருக்க முடியும், ஃபன்னாக கொடுத்துட்டே இருக்க முடியும் வீடியோவை. ஸோ பசங்க கூட நடக்க ஆரம்பிச்சிட்டே இருந்தோம். ஆனால் நடந்துக்கிட்டே தான் இருக்கோம். எங்கே போகிறோம், எங்கே கூட்டின்னு போகிறாங்கன்னே தெரில. கிட்டத்தட்ட ஒரு பாதி ஆறுக்கு மேலே நாங்கள் நடந்து போயிட்டு தான் இருந்தோம். நானும் என் ஃப்ரெண்ட்ஸு அண்ட் அந்த ரெண்டு சுட்டி பசங்களும். அந்த தம்பி போகிறான்ல, அது அவன் தான் ரொம்ப டேஞ்சரஸும் கூட, ஃபன்னியாக ஜாலியாக பேசணும் அவனும் தான். திவான் என்னமோ நார்மல் தான், அவன் தான் வந்து ஃபன் என்டர்டைன்மெண்ட். இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் நடந்தே வந்து பாதி ஆறை கடந்து போயிட்டோம். கிட்டத்தட்ட இன்னும் கொஞ்சம் தூரம் கடந்தோம்னா வச்சுங்களேன், அண்ணாண்ட வந்து பார்த்தீங்கன்னா ஊரே வந்துடும் போல. அந்த அளவுக்கு பாதி ஆறுக்கு மேலே வந்து இட்டு வந்துட்டானுங்க எங்களை நடக்க வச்சு. ஸோ நானும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தோம். அந்த மீன் பிடிக்கணுன்ற ஒரு ஆர்வம் இருக்குல்ல, ரொம்ப ரொம்ப அதிகம் எங்களுக்கு. ஸோ அது மீன் பிடிக்கிறது ரொம்ப ஜாலியான விஷயம் தான் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் மீன் பிடிக்கிறது. அது புழு போடுறது, அது கடிச்சு இழுக்கும்போது தூக்குறது ரொம்ப புதுவிதமாக இருக்கும்.
வா படம் வருது, போட்டு பிடிக்கலாம்.
போட்டு
ஓய் களை விட்டான்டா ஜீவன்.
பாத்து போ. வெட்டியா? பாத்து வாடா மச்சான், பாத்து வா, பாத்து வாடா.
அச்சின்னு போற மாரி தெரியாது.
Hello guys, today Thenpennai river விழுப்புரத்துல இருக்கோம். மீன் பிடிச்சிட்டு இருக்கோம். ஃபன் ஃபில்லா போயிட்டு இருக்கு vlog. மறக்காம பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை பை சொல்றா,
Bye bye, see you.
See you சொல்லு. என்னடா பை Bye see யூன்னு சொல்ல பாய்ன்றானுங்க. Bye bye see you. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பாய்ஸ்.
சொல்லு, நீ சொல்லு.
Bye bye see you சொல்லு.
Bye bye.
Bye bye.
சொல்லு bye bye see you.
Bye bye, see you.
Subscribe பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
சேனலை ஃபாலோ பண்ணுங்க.
சேனலை ஃபாலோ பண்ணுங்க.
நீ சொல்றா.
Hello guys, thank you.
ஹலோங்க.
Subscribe பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
திரும்ப திரும்ப சொல்லு. சப்ஸ்.
ஹலோ காய்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ ஆ ம் ஓகே ஓகே பர்றா.
அப்புறம் அந்த லைக்கை தட்டி விடுங்க.
இவ்வளவு நாளா யூடியூப் சேனல் ரன் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கே அந்த மாதிரி சொல்ல தெரியாதுடா, தட்டி விடுங்கன்னு. சரி, மறக்காம லைக்கை தட்டி விட்டுருங்க.
ஆற்றுல ஒரு ஓரமாக நின்றுட்டு இருக்குங்க தண்ணி. ஆனால் எவ்வளோ பளிர்னு இருக்கு பார்த்தீங்களா? அப்படியே அப்படியே செம்ம பிரைட்டாக இருக்குங்க தண்ணி, வேற லெவல். அதில் எந்த கலங்களுமே இல்லை, அப்படி சூப்பராக இருந்துச்சு தண்ணி பார்க்க.
என் தூண்டில்ல எந்த மீனுமே மாட்டல, ஆனா இவன் திவான் தூண்டில மட்டும் ஒரு மீன் மாட்டிச்சு பாருங்களேன். பாருங்க, பிடிச்சிட்டாலு. இப்போ ஒரு சின்ன மீன் பிடிப்பான், ஆனா வந்து <laughs> ஐயோ விட்டுட்டானா, எடுத்துட்டான் பாருங்க. ஆனா லாஸ்ட்ல வந்து இவன் தான் ஒரு பெரிய மீன் பிடிச்சான் இந்த இடத்துல. நானுமே ஒரு சின்ன மீன் தான் பிடிக்க முடிச்சேன் இந்த இடத்துல. பாத்தீங்களா மீனை? அத்து மீன், ஐர மீன் குழம்பு வாங்கி எடுத்துட்டு போயிட்டு வேற லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ நாங்கள் மீன் அதிகமாக இருந்தால் பிடிச்சிட்டு தான் பார்த்தோம், கடைசியில் கம்மியாக இருந்துச்சு. நான் ஒரு மீன் பிடிச்சேன், அந்த மீன் தான் இது. ஸோ அந்த மீனை விட இந்த மீன் கொஞ்சம் பெருசாக இருக்குல்ல. பாரா, திறமை இருக்கடா உனக்குள்ளேயும் தசரதா. பாரா மீன் பிடிச்சிக்கிறது. எல்லாத்துக்கும் காரணம் வந்து எங்கள் தலைவங்க தான். எல்லா கிரெடிட்ஸ் கோஸ் டு என் தலைவன்கள் திவான் அண்ட் வெற்றிமாறன். பார்த்தீங்களா புடிக்கிறதோட காலையில நிறைய மீன் பிடிச்சிருக்கானுங்க. கேட்டதுக்கு இப்போ 13 மீன் தான் பிடிச்சேன் நானுங்க. பார்த்தீங்களா எடுத்து போய் போகிறான் பாருங்க ஆளுங்க. துள்ளுதுரா இது. இது ஃப்ரெஷ், இதை ஃபிஷ் ஃப்ரை பண்ண போகிறோம் எடுத்துன்னு போயிட்டு. வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, எடுத்துன்னு வந்து தரோம் உங்களுக்கு. ஸோ மீன் பிடிக்கிற விஷயம் வந்து செமையாக போயிட்டு இருந்துச்சு. ஆனால் ரொம்ப நேரம் நாங்கள் வெயிட் பண்ணோம். இந்த இடத்துல வந்து மீன் அதிகமாக கிடைக்கல, கிடைச்சிது ஆனால் ஒரு 3 மீன் தான் கிடைச்சிது. அதுக்கப்புறம் டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நாங்களும் வீட்டுக்கு கிளம்பலாம்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு கூப்பிட்டான். சரி இருடா மச்சான் கொஞ்ச நேரம் அந்த இடத்துல போட்டு பார்க்குறேன், இந்த இடத்துல போட்டு பார்க்குறேன், லாஸ்ட் லாஸ்ட் லாஸ்ட்னு சொல்லிட்டு டைம் ஓட்டிட்டு இருந்தோம். செம பசி வேறு, மதியம் சாப்பிடாம போயிட்டோமா. அப்புறம் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டோம். பார்த்துட்டு இருக்கீங்க நீங்கள் வந்து ஒரு சின்ன வயசுல மீன் பிடிச்சிருப்பீங்க. எப்படியுமே அந்த குழந்தைத்தனமான செயல்கள் எல்லாருக்குள்ளேயும் இருந்திருக்கும். ஸோ உங்களோட அனுபவம் வந்து கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. ஸோ எங்களோட அனுபவத்தை நாங்கள் வீடியோவாக ஷேர் பண்ணுறோம். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீன் பிடிக்கிறதுக்கு என்ன மாதிரி ப்ராப்பர்ட்டிலாம் நீங்கள் எடுத்துகிட்டு போயிருக்கீங்க சின்ன வயசுல? குட்டையெல்லாம் பிடிச்சிருப்பீங்க, நாங்களுமே குட்டையெல்லாம் பிடிச்சிருக்கோம். அந்த அனுபவத்தெல்லாம் சொல்லுங்க. ஏதோ நாங்கள் வளர்ந்துட்டோம்னு நீங்கள் பார்க்காதீங்க, நாங்களும் குழந்தைத்தனமாக தான் இருக்கோம். குழந்தைங்களோட சேர்ந்துக்கிட்டு
ஸோ டைம் பாஸ்லாம் என்ன சொல்கிறது, மீன் பிடிக்கிறது ரொம்ப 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 ஒரு என்டர்டைன்மெண்ட்டான விஷயம்னு நினைக்கிறேன் மீன் பிடிக்கிறது. ஆனால் மீன் கிடைக்கலாம் செம டென்ஷன் ஆகுது. என்னடா நம்ம தூண்டில் மீன் கிடைக்கலையே கிடைக்கலையேன்னு ஒரு மாதிரி ஏங்க வைக்குது இந்த தூண்டில் போடுற விஷயம்.
ஆனால் நிறைய மீன் பிடிக்கிறாங்க, பெரிய பெரிய மீனாக பிடிக்கிறாங்க இங்கே. பார்த்தீங்களா திவான் பிடிச்ச மீன் இது எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. இது வந்து ஃப்ரை பண்ண போறேன்னு சொன்ன ஆளு எடுத்துன்னு போயிட்டு ஃப்ரை பண்ணானான்னு தெரியல. நாங்கள் வந்து இந்த ஒரு 4-5 மீன் தான் பிடிச்சோம், சின்ன சின்ன மீன் தான். அப்புறம் அதிகமாக பிடிச்சோம், அதை அவனுக்கிட்டே கொடுத்துட்டு நாங்கள் வந்துட்டோம். ஸோ நாங்கள் எடுத்துன்னு போயிட்டு எதுவும் பண்ணல. மொத்த மீன் வந்து என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவனுக்கிட்டே கொடுத்துட்டோம், திவான்கிட்டே. அவனுக்கு எடுத்துன்னு போயிட்டு என்ன பண்ணானுங்கன்னு தெரியல, சும்மா ஃபோர்ஸ் மட்டும் கொடுத்துக்கிட்டு எடுத்து கொடுத்து விட்டோம்.
பார்த்தீங்களா, மீனை வந்து வெறும் வாயில முழுங்க போகிறேன். 1 2 3 4. என்னால் முடியாது.
கிட்ட போ.
ஸோ முடிஞ்சிச்சுங்க. நம்மளோட மினி லாக் எண்டில் இருக்கோம்.
புகையா புகையா இருக்கு.
ஸோ வந்து பயங்கரமாக என்டர்டைன் பண்ணோம். ஸோ என்டர்டைன்மெண்ட் கொடுத்த இரு பெரிய நபர்களுக்கும் நன்றிகள், வெற்றிமாறன் திவான் அவர்களுக்கு. ஸோ உங்களோட அனுபவங்களை வந்து ஷேர் பண்ணுங்கள். சின்ன வயசுல நீங்கள் எப்படி இருந்தீங்க போனீங்கன்ட்டு. ஸோ மறக்காமல் நானும் உங்களோட கமெண்ட்ஸ்லாம் வந்து படித்து பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ வீடியோ எண்டில் இருக்கும். ஸோ மறக்காமல் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கமெண்ட் நிறையா பண்ணுங்கள். முடிஞ்சால் வந்து ஷேர் பண்ணுங்கள் வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு. நீங்கள் வந்து இந்த ஊர் சைடில் இருந்தால் மறக்காமல் வந்து என்னை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய வீடியோ வந்து இதுமாதிரி அடிக்கடி போட்டே இருப்போம். ஸோ இயற்கையெல்லாம் வந்து ரசிக்கிறவங்க தான் கடைசியாக இந்த 2-3 கிளிப்பு பார்த்துட்டு அப்படி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. Bye bye, see you. So அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Dasarathan. Bye bye see you channel. என்னடா பை பை சி யூன்னு சொல்கிறேன், இதுக்கு ஒரு தனி வீடியோ போடுறேன். ஏன்னா பை பை சி யூன்னு எல்லாருமே யூஸ்வலாக சொல்கிறது தான். ஒரு குழந்தை வீட்டிலேருந்து ஸ்கூலுக்கு கிளம்பும்போது, கணவர் வீட்டிலேருந்து கிளம்பும்போது, ஸோ தாத்தா பாட்டி குழந்தைங்க பார்த்துட்டு பை பை சொல்லுவாங்க. ஸோ திடீர்னு ஒரு டூரிஸ்ட் பஸ்ஸு போகுதுன்னா அதுலேருந்து ஒரு குழந்தை கை காட்டும் பை பாய்ன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஒரு யதார்த்தமான ஒரு நேம் தான் அந்த நம்மளோட channel name. So bye bye see you. யூஸ்வலாக வந்து எல்லாருக்குமே சீக்கிரமாக எளிதில் புரியும். ஸோ அதனால தான் இந்த நேம் வச்சோம். அதே சமயம் வந்து ஃபன்னாக இருக்கணும், ட்ரீ பிளான் பண்ணணும், ஒரு என்டர்டைன்மெண்ட் கொடுக்கணுன்றதுக்காக தான் இந்த சேனல் ஓப்பன் பண்ணோம். ஸோ அதன்படி வந்து கொஞ்சம் ஃபன்னாக போயிட்டுருக்கு. கூடிய விரைவில் வந்து ஒரு பெரிய பெரிய வீடியோ போடுறோம். உங்களை வந்து நேரில் சந்திக்கிறோம். சப்ஸ்கிரைபரை வந்து நேரில் சந்திக்க போகிறோம் கூடிய விரைவில். அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும். ஸோ இணைந்திருங்கள் எங்களோட பை பை சி யூ சேனலில். நிறைய ஃபன்னான விஷயங்கள்லாம் உங்களோட பண்ண போகிறோம். கூடிய விரைவில் எல்லாமே நடக்கும். பண்ணி காட்டுவோம். ஏன்னா இப்போ வந்து பட்ஜெட் ப்ராப்ளம், நம்மக்கிட்ட வந்து மணி அவ்வளோவா இல்லை. ஸோ அதனால்.